உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். யோவான் 16:20. அன்பான தேவ பிள்ளைகளே, நாம் கடந்து வந்த வருடம் பலருக்கு துக்கமும் கண்ணீரும் ஏமாற்றங்களும் நிறைந்ததாக இருந்திருக்கலாம். நீங்கள் ஜெபித்தீர்கள், காத்திருந்தீர்கள், ஆனால் எதிர்பார்த்த பதில் வராததால் இருதயம் சோர்ந்திருக்கலாம். ஆனால் இயேசு கிறிஸ்து உங்களுக்கு சொல்கிறார், நீங்கள் துக்கப்படுவீர்கள், உலகம் சந்தோஷப்படும். ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். உங்கள் துக்கம் நிலையானது அல்ல, கண்ணீர் உங்கள் வாழ்க்கை அல்ல. தேவனுடைய குறித்த நேரத்தில் மாற்றத்தை கொண்டு வருவார். இந்த புதிய வருடத்தில் உங்கள் கண்ணீருக்கு பதிலாக களிப்பு உண்டாகும். உங்கள் பாரத்துக்கு பதிலாக சமாதானம் உண்டாகும். உங்கள் காத்திருப்புக்கு பதிலாக சாட்சி சொல்வீர்கள் என்று கர்த்தர் சொல்கிறார். இன்னும் சிறிது நேரம் துக்கம் இருக்கலாம். ஆனால் தேவன் வாக்கு கொடுக்கிறார், உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். 2026ஆம் வருடம் உங்கள் வாழ்வில் மாற்றத்தின் வருடமாக, சந்தோஷத்தின் வருடமாக, சாட்சியின் வருடமாக தேவன் மாற்றித் தருவாராக. உங்கள் யாவருக்கும் புதிய வருட நல்வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.